அன்பு நெஞ்சங்களுக்கு அடியேனின் ஆடி மாத நமஸ்காரம். ஆடி என்றாலே ஓடி ஓடி அம்மனை கொண்டாடும் மாதம் என்பது நமக்கெல்லாம் நன்றாகவே தெரியும். ஆனால் இப்போ நான் சொல்லப்போகிற இந்த வீடியோவில் அம்மனை தவிர வேறு இரு தெய்வங்களை பற்றியும் தெரிந்து கொள்ளப் போகிறோம். எதற்கு ஏன் நீங்கள் கேட்பதும் புரிகிறது. வாங்க சொல்கிறேன். எப்போதுமே opposite poles attract each other என்று சொல்வதைப் போல் சைவ வைஷ்ணவ சம்பிரதாயங்களிலும் பேதம் நிலவி வந்தது. ஹரியும் சிவனும் ஒன்று, இதை அறியாதவர் வாயில் மண்ணு என்று சொல்வார்கள். இங்கே இவர்கள் இருவரும் ஒன்றுதான் என்று அறிந்திராத இருவர் இரண்டு கோஷ்டிகளாக பிரிந்து தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டனர். இவங்க யார் தெரியுமா? நாகலோக அரசர்களான சங்கனும் பதுமனும் தான். சங்கன் சிவ வழிபாடு செய்பவன், பதுமன் நாராயண வழிபாடு செய்பவன். இருவரும் தாங்கள் வணங்கும் தெய்வமே சிறந்தது என்று வாக்குவாதம் முற்றி தீர்ப்புக்காக பார்வதி தேவியிடம் சென்றனர். அந்தம்மாவுக்கு ஒரே குழப்பம். யாரை பெரியவர் என்று சொல்வது? தன் கணவராகிய சிவபெருமானையா அல்லது தன் சகோதரர் நாராயண பெருமானையா? சற்று நேரம் யோசித்தாள். பின்பு, சங்க பதுமர்களே, உருவ அமைப்பில்தான் இருவரும் வேறுபட்டவர்களே தவிர இருவரும் ஒருவரே என்கிறாள். ஆனால் ரெண்டு பேரும் ஒத்துக்காம, பார்வதி தாயே, தங்கள் தீர்ப்பு சரியாக இருக்கும் என்று நம்பி வந்தோம். ஆனால் உங்கள் தீர்ப்பு சரியில்லை. இருவரில் ஒருவர் தானே உயர்ந்தவராக இருக்க முடியும். எப்படி இருவரும் ஒருவரே? உரிய காலம் வரும்போது நீங்களே அதை உணர்ந்து கொள்வீர்கள் என்றெல்லாம் சொல்லி எங்களை குழப்புகிறீர்கள். எங்களால் இதை ஏற்க முடியாது என்று கோபத்தோடு திரும்பிச் செல்கின்றனர். பார்வதி தேவி நடந்த அனைத்தையும் ஈசனிடம் சொல்லி, சுவாமி, தயவு செய்து நீங்கள் இருவரும் ஒருவரே என்று அவர்களுக்கு காட்சி தந்து உணர்த்துங்கள் என்றதும் அவர் வழக்கம் போல தனது ட்ரேட்மார்க் புன்னகையுடன், தேவி, அப்படியானால் நீ கடும் தவம் இயற்ற வேண்டும். அதுவும் எங்கே தெரியுமா? பொதிகை மலையில் புன்னை மரங்கள் நிறைந்துள்ள காட்டில். உரிய நேரத்தில் உன் விருப்பத்தை யாம் பூர்த்தி செய்வோம் என்றார். உடனே இந்த அம்மாவும் அவர் சொன்ன இடத்தை தேர்வு செய்து ஊசி முனையில் கடும் தவம் செய்கிறாள். அதனால் தாங்க வீட்டில் பெரியோர்கள் ஆடி செவ்வாய் வெள்ளி என்று ஊசியை உபயோகப்படுத்தக்கூடாது என்றும் சொல்லுவார்கள். அவரது தவத்திற்கு மகிழ்ந்து ஹரியும் ஹரனும் இணைந்து சங்கர நாராயணனாக காட்சி தருகிறார்கள். ஒரு பக்கம் ஜடாமுடி, மூன்றாம் பிறை கங்கை, நெற்றியில் திருநீற்றுப்பட்டை, பாதி நெற்றிக்கண், கழுத்தில் பாம்பு, ருத்ராட்சம், உடலில் சாம்பல் தரித்து காட்சி தருகிறார். மற்றொரு புறம் நாராயண பெருமான் தலையில் கிரீடம், அதில் மயிர்பீலி, நெற்றியில் திருமண், கழுத்தில் துளசி மாலை, கையில் சங்கு ஏந்திய கோலம், இடுப்பில் பீதாம்பரம், தோளில் உத்தரியம் என்று கண்கொள்ளா காட்சிதான். இதில் என்ன விசேஷம்னா, இந்த அம்மா தவம் இயற்ற பூலோகம் போகிறேன் என்றதும் தேவமாதர்கள் அனைவரும் பசு கூட்டங்களாக மாறி அன்னைக்கு காவல் புரிந்தனர். கோ என்றால் பசு, மதி போன்ற திருமுகத்தை உடைய பார்வதி தேவி பசு கூட்டங்களுடன் வந்து தவம் செய்ததினால் அம்மைக்கு கோமதி என்றும் ஆவுடை நாயகி என்று இன்னொரு நாமகரணமும் உண்டு. எனவே நேயர்களே, அந்த நாள்தான் ஆடி தபசு பெருநாளாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அம்பிகை, சிவன், விஷ்ணு இந்த மூவரின் அருள் வேண்டுபவர்கள் நேராக நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவில் சென்று வழிபட்டு வாருங்கள். இல்லையா உள்ளூர் கோயில்களுக்கும் செல்லுங்கள். இம்மாதிரி இறைவனின் திருவிளையாடல்கள் நமக்கு உணர்த்துகின்ற தத்துவம் என்ன தெரியுமா நேயர்களே? இறைவனிடத்தில் கண்மூடித்தனமாக அன்பு வைத்திருக்கும் பக்தர்களை கன்வின்ஸ் பண்ணுவதற்காக இறைவன் தன் பக்தர்களுக்காக எந்த லெவலுக்கும் சென்று அருள் பாலிப்பான் என்பது புரிகிறதல்லவா? எனவே ஆன்மீக அன்பர்களே, ஆடித்தபசு நாளில் தேடிச் சென்று ஆலய வழிபாடு செய்து அம்மை, ஹரி, ஹரன் இவர்களின் அருளை பெறுவீர்களாக. சேனலை பாருங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.